கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரா முல்க் என்கிற அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் இந்த சமூகத்தை பார்த்து பேசுகிற பொழுது சொல்லுகிறான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா என்று. இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்கிற பொழுது அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத், அல்லாஹ் தான் மௌத்தையும் படைத்தான், அல்லாஹ் தான் ஹயாத்தையும் படைத்தான். எதற்காக வேண்டி படைத்தான்? லினபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நல்லமல்கள் செய்வதில் உங்களில் யார் அழகானவர்கள். லினபுலுவக்கும் நாம் சோதிப்பதற்காக, உங்களில் யார் நல்லமல்கள் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டித்தான் மௌத்தையும் ஹயாத்தையும் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தில் நம்மை பார்த்து சொல்லுகிறான். இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன என்று சொன்னால், துன்யாவினுடைய வாழ்க்கையில் மக்களுக்கான ஒரே எல்லையாக, ஒரே நோக்கமாக இபாதத் என்கிற வணக்க வழிபாடு மட்டுமே இருக்க வேண்டும். அந்த வணக்க வழிபாடுதான் இந்த மௌத்தையும் ஹயாத்தையும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், நமது மௌத்தும் நமக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய நல்ல சந்தர்ப்பங்களை கொடுக்கிறான். ஏதாவது ஒரு சின்னஞ்சிறிய அமல்கள் நமக்கு சமயங்களில் சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய பெரும் அமலாக மாறிவிடும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன செயல்பாடுகள் நரகத்தை நமக்கு வாஜிபாக்கக்கூடிய ஒரு பெரும் மோசமான அமலாக சமயங்களில் மாறிவிடும். எனவே நாம் எல்லா இடத்திலும் நன்மையை சேகரித்துக் கொள்வதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆயுள் மிக குறுகலான ஒரு ஆயுள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தார்கள், தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தார்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். அத்தகைய நீண்ட நெடிய ஆயுளை பெற்றவர்களாக நாம் இல்லை. அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் என்னுடைய சமுதாயத்தில் ஆயுள் இருக்கிறது என்று நம்முடைய ஆயுள் காலத்தின் சராசரியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எனவேதான் இந்த சொற்பமான ஆயுட்காலத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் நல்ல அமல்களை சேகரித்துக் கொள்வதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நிறைய வரலாறுகளை நாம் ஹதீசுகளில் கேட்கிறோம், பார்க்கிறோம், படிக்கிறோம். ஒரு சில சந்தர்ப்பங்களில் நாம் பார்க்கிறோம், சாதாரண சின்ன அமல்கள் கூட ஒரு சில மக்களுக்கு ஒரு பெரும் பெரும் பிரயோஜனத்தை, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சமயங்களில் சொர்க்கத்தை கூட நசீபாக்கி இருக்கிறது. நாம் இந்த வரலாறை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தாகத்திற்காக வேண்டி கிணற்றுக்கு அருகாமையில் தண்ணீருக்காக ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு நாய்க்கு தன்னுடைய ஆடையின் மூலம் அந்த பெண்மணி த தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டுவாள். இந்த அமல் அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டதன் காரணமாக அந்த பெண்மணிக்கு சொர்க்கம் கிடைத்தது என்பதையெல்லாம் ஹதீசுகளும் கிதாபுகளிலும் நம்மால் படிக்க முடிகிறது. வாழ்க்கையில் அவர்கள் செய்த ஒரே ஒரு சந்த வாழ்க்கையின் வாழ்க்கை நெடுகிலும் அவர்கள் நிறைய பாவம் செய்திருக்கிறார்கள். ஒரு சின்ன உயிரினத்திற்கு இர இரக்கம் காட்டியதன் காரணமாக, அந்த அமலை அல்லாஹ் பொருந்தி கொண்டதன் காரணமாக எல்லா பாவங்களையும் மன்னித்து அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வழங்கினான் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் ஒரு சில பெண்மணிகளை பற்றி ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். காலமெல்லாம் இபாதத் செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி பூனையை தன்னுடைய வீட்டில் கட்டி போடுகிறாள். அதற்கு சரியான உணவு வழங்கவில்லை. பசியின் காரணமாக அந்த பூனை இறந்து விட்டது. இந்த பெண்ணின் நிலை என்ன என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த பெண்மணி நரகவாசி. என்ன காரணம்? அந்த ஜீவனுக்கு உயிர் உணவை தராமல் அந்த பெண்மணி இந்த உயிரை கொன்றுவிட்டால் எனவே இவருக்கு நரகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கூட ஹதீசுகளிலும் கிதாபுகளிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதைத்தான் நாம் சொன்னோம், சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள், ஏதாவது ஒரு உயிரின் மீது நாம் காட்டக்கூடிய ஜீவ காருண்யம், அந்த நேரத்தில் அதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஒரு பெரும் பயனாக நம்முடைய வாழ்க்கையில் அமைந்துவிடும். ஒரு பெரும் எழுத்தாளர், ஒரு காத்திபு, நிறைய கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள். கிதாபுகளில் சிலர் கசாலி இமாம் என்று கூட சொல்லுகிறார்கள். ஒரு அறிஞர் நிறைய கிதாபுகளை எழுதுகிறார் சமூகம் பயன்பெறுவதற்காக வேண்டி. அவருடைய வஃபாத்திற்கு பின்னால் அவரை கனவில் காணக்கூடிய அவருடைய மாணவர்கள் அவரிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் நிறைய கிதாபுகளை எழுதினீர்கள், நிறைய நிறைய மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தீர்கள், அல்லாஹ் உங்களுடைய எந்த அமலை கொண்டு உங்க பொருந்திக் கொண்டு உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்று கேட்ட பொழுது அந்த அந்த இமாம் அற்புதமாக தன்னுடைய மாணவரிடத்தில் சொல்லுவார், நான் ஒரு நாள் கிதாபுகளில் மையை தொட்டு, பேனாவில் மையை தொட்டு எழுதி கொண்டிருந்தேன். ஒரு ஈ வந்து அந்த எழுதுகோளின் மீது அமர்ந்தது. அந்த நேரத்தில் அதனுடைய தா அது தன்னுடைய தாகத்திற்காக வேண்டி அந்த மையை குடிக்க தொடங்கியது. நான் பார்த்தேன், இது தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டிருக்கிறது, சற்றே காத்திருப்போம் என்று அந்த ஈ அங்கிருந்து பறந்து செல்லும் வரை நான் என்னுடைய எழுதுகோலை அசைக்காமல் வைத்திருந்தேன். அல்லாஹ் எனக்கு என்னுடைய அந்த அமலை மட்டும் பொருந்தி கொண்டு எனக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்று அந்த இமாம் அவர்கள் கனவில் சொன்ன விளக்கத்தை நாம் பார்க்கிறோம். எனவே வாழ்க்கையில் நாம் செய்த எந்த ஒரு பெரிய அமலாக இருந்தாலும் சிறிய அமலாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒன்றோ இரண்டோ நமது சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் காரணமாக இருக்கும் என்பதை கவனத்தில் வைத்து ஒவ்வொரு அமலையும் நாம் நம்முடைய நன்மைக்கான பட்டோலையில் சேர்க்க வேண்டும் என்கிற கவனம் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் எப்படி தொழுகணும் என்று கேட்கிற பொழுது ஒவ்வொரு தொழுகையையும் உங்களுடைய கடைசி தொழுகையாக நினைத்து தொழுகுங்கள்னு சொல்லுவாங்க. இதுதான் கடைசி, இதற்கு மேல் என்னால் தொழுக முடியாது என்கிற சந்தர்ப்பம் வந்தால் அடுத்த கணம் நம்முடைய மரணம் உறுதி என்கிற பொழுது நாம் தொழுகக்கூடிய தொழுகையில் எந்த அளவுக்கு இரையச்சம் இருக்குமோ அது போன்ற இரையச்சத்தோடு ஒவ்வொரு தொழுகையையும் தொழுங்கள்னு சொல்றாங்க. அதவே தான் நாம் சொல்லுகிறோம், நாம் செய்யக்கூடிய எந்த நல்ல அமல்களாக இருந்தாலும் எந்த ஒரு நல்ல சந்தர்ப்பங்களாக இருந்தாலும் அவற்றை நன்மையாக மாற்றுவதற்கும் அதை நன்மையாக்கி பயன்படுத்திக் கொள்வதற்கும் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன காரணம்? நாம் நாம் ஏற்கனவே பல முறை சொன்ன ஒரு விஷயம்தான், ஒரு நன்மையும் ஒரு தீமையும் நம்முடைய சொர்க்க நரகத்தை முடிவு செய்துவிடும். ஒரு சில மக்களுக்கு அல்லாஹ் மீசான் தராசில் நன்மை தீமைகளை எடை போடுவார். இரண்டும் சரிசமமாக வந்துவிட்டதுன்னு சொன்னா ஒரு நன்மைதான் அவருடைய சொர்க்கத்தை முடிவு செய்யும், ஒரு நன்மைதான் அவருடைய நரகத்தையும் முடிவு செய்யும். எனவே எந்த ஒரு அமலையும் இதெல்லாம் சாதாரண விஷயம்தானே என்று நம்முடைய வாழ்க்கையில் கடந்து சென்று விடக்கூடாது. நன்மைக்கான சந்தர்ப்பங்கள் எங்கெல்லாம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய பங்களிப்பை முதன்மையாக செலுத்த வேண்டும். உமர் ரலியல்லாஹுடைய, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் அதுதான். போர்க்களத்திற்காக எதை தருகிறீர்கள் என்று கேட்ட பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் ஒரு சஹாபி கொண்டு வந்து கொடுக்கிறார். செல்வத்தின் பாதியை ஒரு சஹாபி கொண்டு வந்து கொடுத்து மார்க்கத்திற்கு உதவியாக இருந்த வரலாறுகள் நமக்கு தெரிந்த ஒரு வரலாறுகள் தான். எனவே வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும் பட்சத்தில் அவற்றை மிகச்சரியாக பயன்படுத்தி நல்ல அமல்களை அதிகம் அதிகமாக சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை போல அவன்தான் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்திருக்கிறான். என்ன காரணம்? உங்களில் யார் நல்லமல்கள் செய்வதில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி அந்த சோதனையில் வெற்றி பெற்று வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலேயும் அதிகம் அதிகமாய் நன்மையை சேர்த்து வைக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.